தாம் தெரிந்து கொண்டவர்களை ஆசீர்வதித்து வழிநடத்துகிற நல்ல கர்த்தருக்கு துதியும் கனமும் உண்டாகட்டும். இந்த நாளுக்கான ஆதார வசனங்கள் ஜெபிக்க சங்கீதம் நூத்தி ஆறு நான்காம் வசனம். கர்த்தாவே, நீர் தெரிந்து கொண்டவர்களின் நன்மையை நான் கண்டு உம்முடைய ஜாதியின் மகிழ்ச்சியால் மகிழ்ந்து உம்முடைய சுதந்திரத்தோடே மேன்மை பாராட்டும்படி. துதிக்க யோவான் பதினைந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவை கேட்டுக்கொள்வது எதுவோ அதை அவர் உங்களுக்கு கொடுக்கத்தக்கதாக நீங்கள் போய் கனி கொடுக்கும் படிக்கும் உங்கள் கனி நிலைத்திருக்கும் படிக்கும் நான் உங்களை ஏற்படுத்தினேன். கர்த்தரை தன் தெய்வமாக ஏற்றுக்கொண்டு பாவத்திலிருந்து மனம் திரும்பி பரிசுத்தமாய் வாழ ஒப்பு கொடுத்தும் இன்னும் என்னுடைய வாழ்வில் முன்னேற்றம் இல்லையே, நன்மையை காணவில்லையே என்று சோர்ந்து போய் காணப்படாமல் நாம் இந்த நாளில் இந்த ஜெபத்தை செய்யலாம். கர்த்தர் தம்முடைய ஜனத்தை தேசத்திலே உயர்த்தி ஆசீர்வதிக்க வேண்டும் என்றும், கர்த்தருடைய ஜனங்களில் வாழ்வில் கர்த்தர் செய்கிற நன்மையான காரியங்களை கர்த்தரை அறியாத ஜனங்களும் கண்டு அவரை மகிமைப்படுத்தத்தக்கதாக அற்புதங்களையும் அடையாளங்களையும் கர்த்தர் செய்ய வேண்டும் என்றும், தேசத்தில் கர்த்தரை அறிந்தவர்களை உயர்த்த வேண்டும் என்றும், மேன்மையான இடங்களை அவர்கள் வகிக்கும்படிக்கு கர்த்தர் கிருபை செய்ய வேண்டும் என்றும், கர்த்தருடைய தயவுள்ள கரம் எப்பொழுதும் அவருடைய ஜனத்தோடு இருந்து அவர்களை உயர்த்தி ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்த வேண்டும் என்றும் இந்த நாளில் கர்த்தருடைய பாதத்தில் காத்திருந்து ஜெபிக்கலாம். துதிக்க வேண்டியது, நாம் கர்த்தரை தெரிந்து கொள்ளவில்லை, அவரே நம்மை உலக தோற்றத்துக்கு முன்பாக வேறு பிரித்து நம்முடைய தாயின் கருவில் பேர் சொல்லி அழைத்து இதுவரைக்கும் நடத்தி வந்திருக்கிறார். ஆகவே அந்த நல்ல தேவனை நாம் மனதார ஸ்தோத்திரிக்க வேண்டும். மேலும் நாம் கனி கொடுக்கும்படிக்கும் நாம் கொடுக்கிற கனி நிலைத்திருக்கும்படிக்கும் கர்த்தர் நமக்கு கிருபை செய்து வருகின்றபடியாலும் நாம் அவரை மனதார ஸ்தோத்திரிக்கலாம்.